வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உடல் எடையை குறைக்கிறதுல நம்ம என்னென்ன பார்க்கணும், எப்படி ஈஸியாக குறைக்கலாம் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி இந்த உடல் எடை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. அதாவது அந்த உடல் பருமன் அதிகமாகிட்டே போகிறது, எடை அதனால் அதிகமாகிட்டே போகிறதுங்கிறது வந்து நிறைய பிரச்சனைகளுக்கும் வழிவகுது. மன ரீதியாக நிறைய பாதிப்புக்கு உள்ளாயிடுறாங்க இல்லையா? இதை எப்படி ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் என்னென்ன அப்படி அப்படின்ட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பதிவுகள், யோகாசனங்கள்லேருந்து மன ரீதியான ஆரோக்கியத்திலிருந்து, அதாவது உணவு முறைகள்லேருந்து எல்லாமே சொல்லிகிட்ருக்குறோம். அதனால் இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உடல் எடை அப்படிங்கிறது இப்போ எல்லாரும் நிறைய பேருக்கு பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு முக்கியமாக பார்த்தோம்னா, உணவு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது, சொல் கிடையாது. நான் கேட்குறது என்ன அப்படின்னா, உடல் எடை அதே எடையில் இருந்துகிட்டு இருக்கிறப்ப திடீர்னு உடல் எடை எடை வந்து அதிகமாக ஆரம்பிக்குது. உடல் பருமனானது அதிகமாக ஆரம்பிக்குது. முன்னாடி என்ன அளவு என்ன மாதிரி உணவு எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உடல் எடை மட்டும் அதிகமாகுது அப்படின்னா அது உணவு காரணம் இல்லைங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. திடீர்னு உணவோட அளவை அதிகப்படுத்தினால வேறு மாதிரியான உணவுகள் எடுத்துக்க ஆரம்பித்து உடல் ஏறுனு எடை ஏறுனுச்சுன்னா உணவை நம்ம பண்ணலாம். ஸோ என்ன பிரச்சனையால் உடம்பு உடல் எடை ஏறுதுங்கிறத வந்து நம்ம மெயினாக பார்க்கணுங்கிறது தான். அப்போ உணவுங்கிறது பிரச்சனை இல்லாத பட்சத்தில் அதை குறைப்பது சரியல்ல. ஒன், ஏன்னா நடக்க முடியாமல் ப்ராப்ளமாக இருக்கிற ஒருத்தவங்க இப்போ ட்ரீட்மெண்ட் ஒரு ரெண்டு வாரம் கொடுத்ததில் கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சு அடுத்த நிலைக்கு வர்றாங்க. அவங்க என்ன என்ன கேட்குறாங்க, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பயப்படுறாங்க. என்ன அவங்களுக்கு பயம்னா, அவங்களுக்கு இவ்வளோ நாள் என்ன நீங்கள் மட்டும்தான் சாப்பிடுங்க, உடம்பு ஏறினா பரவாயில்ல, வெயிட் ஏறினா பரவாயில்லன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயம் வருது. இவ்வளோ நாள் நான் சிகிச்சை எடுத்த எல்லா இதுலேயுமே வந்து எடையை குறைக்கிறதுல தான் சொன்னாங்க, நீங்கள் மட்டும் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வருது. நான் கேட்பது என்னென்னா, உணவை குறைச்சிட்டிங்க அப்படின்னா ஏற்கனவே பிரச்சனையோடு இருந்துகிட்டு இருக்கோம், உடலில் பலம் இல்லாமல் இருந்துட்டு நேரத்தில் உணவை குறைச்சிட்டோம் அப்படின்னா இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பலமும் போயிடும். உடம்புல அந்த எனர்ஜி போகிறப்ப மூச்சு இழுத்து விடுற நிலையிலேருந்து எல்லாத்துக்குமே எனர்ஜி தேவை அப்படிங்கிறப்ப எல்லாமே மாறி போயிடும். அப்போ இன்னும் பலம் இழந்து போயிட்டுருப்போம் அதில் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால் யாரும் எதுக்குமே டக்குன்னு உணவை கையை வச்சு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க. அது நீங்கள் உணவால் மாற்றி இருந்து பிரச்சனை வந்திருந்தால் உணவை மாற்றலாம். அதை மாற்றி உங்களுக்கு பிரச்சனை வரலங்கிறப்ப எதால் அந்த பிரச்சனை வந்துச்சோ அதை நம்மளிருந்து நீக்க பார்க்கணும். அவ்வளோதான் முக்கியம். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு இது இதுதான் உங்களுக்கு. சரி, இப்போ வந்து திடீர்னு உடலோட எடை வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்னென்ன காரணமாக இருக்க முடியும்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் மெயினாக அதுதான் நமக்கு பிரச்சனையே. அதுதான் நம்ம உடலை வந்து என்ன மாதிரி அமைப்பு கொண்டு வரணுங்கிற வேலையை பார்க்குறது நம்மளோட ஹார்மோன், அதில் இம்பேலன்ஸ் ஆகிறது அது ஒரு ஃபஸ்ட் முதல் இது. அடுத்தது உடலில் மூச்சு நிலை குறைதல், மூச்சு இழுத்து வரதோட அளவு. இப்போ ஹார்மோன் இம்பேலன்ஸால் உங்களுக்கு வந்து வெயிட் ஏற ஆரம்பிச்சுது அப்படின்னா உடம்பு ஏற ஏற என்னாகும், மூச்சு இழுத்து வர்றதோட அளவு குறைக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நம்மளோட மூவ்மெண்ட்ஸ் குறைஞ்சிரும், வேகமாக நடந்து போகிறத குறைச்சிருவோம், வெயிட் அதிகமாக இருப்போ ஒன்று ஒன்றா மாறிக்கிட்டே வருது இல்லையா? இது ஒரு பிரச்சனை இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் வர்றதுக்கும் மூச்சு நிலை குறையிறது ஒரு காரணம். இப்போ பொதுவாகவே நமக்கு என்ன எண்ணங்கள் வந்துடுதுன்னா, உடம்புக்கு எந்த வேலையும் அதிகமான வேலையை கொடுத்துடக்கூடாது, மூமெண்ட்ஸ் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மன அதுக்குள்ளே இருக்கிறப்ப மூச்சு இழுத்து விடுறதோட அளவையும் தானாக நம்ம குறைச்சிக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கோம். யாருக்கும் வயிறு ஆடி இப்போ மூச்சு இழுத்து விடுறதே கிடையாது. வயிறு ஆடணும், மூச்சு இழுக்கிறப்ப வயிறு வெளியில் வரணும், மூச்சு விடுறப்ப உள்ளே போகணும் இல்லையா? இது மாறி போனதான் முதல், அதாவது முதல் முக்கியமான காரணங்கிறது இந்த மூச்சு நிலை குறைஞ்சி போனதான் உடல் ஏறுவதற்கு மிக முக்கியமான காரணம். அப்போ மூச்சு நிலை குறையிறப்ப நம்ம உள்ளுறுப்புகள் எல்லாத்துக்கும் போகிற ஆக்சிஜனோட அளவு குறையிறப்ப என்ன ஆகும்னா, லிவருக்கு போகிற ஆக்சிஜன் குறையிறப்ப செரிமானம் பிரச்சனை வந்துடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. அதே மாதிரி ஒவ்வொரு சுரப்பிகளுக்கும் போகிற நமக்கு வந்து ஹார்மோன் சுரந்துகிட்டு இருக்கு, எல்லாமே சுரப்பிகள் போகிற ஆக்சிஜனோட நிலை குறையிறப்ப அந்த ஆக்சிஜன் உள்ளே போய் தான் அந்த செல்கள் போய் அந்த அங்கே இருக்கிற எனர்ஜியானது எரிஞ்சு அது எனர்ஜியாக மாறி அதுலேருந்து வர்றதான் அந்த நமக்கு சுரந்து வரணும் இல்லையா? ஆக்சிஜன் பற்றாக்குறைன்னா அது என்ன பண்ணும்? வேலை ஒழுங்கு அந்த சுரப்பிகள் முழுசாக வேலை செய்ய முடியாது. வேலை செய்ய முடியாமல் போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகும். எந்த உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் நிறையா கிடைக்குதோ அது நிறையா சுரக்கும், கம்மியாக இப்படி சில பிரச்சனைகள் வர்றப்ப அந்த ஆக்சிஜன் பற்றாக்குறையால், ஏன்னா ஒவ்வொரு சுரப்பிகளும் ஒவ்வொரு நேரம் வேலை செய்யும், அந்தந்த நேரத்துக்கு எந்தெந்த நேரம் நமக்கு ஆக்சிஜன் கூட கிடைக்குதோ அப்போ அதுக்கான வேலை செய்யும், அப்படி மாறிக்கிட்டே போய்டும்னு வச்சுக்கோங்க. அப்போ ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிடுது அப்படின்னா என்ன ஆகும் உங்களுக்கு? உடம்பு பெருத்தாதான் பெருசு போயிடும். சரி, இப்போ இதுக்காக உணவு குறைக்காதுன்னு திரும்பவும் சொல்கிறது, உணவு இதுக்காக குறைக்காதீங்க, மூச்சு நிலையை அதிகப்படுத்துங்க. மூச்சு நிலையை அடிக்க அதிகப்படுத்துறதுக்கு ஒரே வழி மூச்சு பயிற்சி மட்டுமே, வேறு எதுவுமே கிடையாது. எக்ஸசைஸ் பண்ணிலாம் வந்து மூச்சு நிலையை அதிகப்படுத்திட முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? மூச்சு பயிற்சியில் மிக முக்கியமான மூச்சு பயிற்சி வந்து ரெண்டு பயிற்சி இருக்குங்க. ஒன்று கபாலபதி. இந்த மூச்சு நிலையை அதிகப்படுத்துறதுக்கான பயிற்சி அப்படின்னு எடுத்தீங்கன்னா கபாலபதி. கபாலபதியை பற்றி விரிவான நல்ல பதிவு ஒன்று போட்டிருக்கேன், கபாலபதி அண்ட் பர்வத கபாலபதி அப்படிங்கிற பதிவு. அதோட லிங்கை மேலே கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். டிஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அந்த லிங்கை கொடுக்குறேன், அதை போய் பார்த்து கபாலபதி கண்டிப்பாக பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் செய்யணும்னு சொல்லியிருப்பேன். அதில் உடல் எடையை குறைக்கணுங்கிறவங்க ரெண்டு வேலை செய்யலாம், காலையிலையும் செய்யலாம், சாயந்தரம் செய்யலாம், ரெண்டு வேலை செஞ்சுக்கோங்க. சரி, கபாலபதி. அதுக்கு அடுத்தது கபாலபதி முடிச்சுட்டு என்ன பண்ணோம், நாடி சுத்தி பிராணாயாமம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். நாடி சுத்தி பிராணாயாமத்தின் சூட்சமங்கள்னு ஒரு பதிவு போட்டிருப்பேன். அதில் நாடி சுத்தியோட முழுமையான விளக்கமும் அதோட எப்படி பண்ணுனா அந்த பலன் முழுமையாக கிடைக்குங்கிறத அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால் அந்த பதிவை பாருங்கள், நாடி சுத்தி பிராணாயாமத்துக்கு அந்த பதிவு, அதோட லிங்கையும் மேலே தர்றேன், அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
பார்த்துட்டு அதையும் பண்ணுங்க. இந்த ரெண்டு மூச்சு பயிற்சியும் காலையும் மாலையும் செஞ்சுட்டு வாங்க, அதோட எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இடைப்பட்ட நேரங்களில் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேருந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு மூச்சு பயிற்சி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். எக்ஸசைஸோ யோகாசனங்களோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் விட்டு மூச்சு பயிற்சி பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ணாலும் உடல் எடை குறையிறது குறையிறதுக்கு காரணம் என்ன, குறையாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கொழுப்பை கரைச்சிருவீங்க, நல்லா வார்ம் அப் பண்ணுவீங்க, நல்லா உடம்பு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறப்போ வார்ம் ஆகி எல்லாம் கொழுப்பெல்லாம் கரைஞ்சி ரெடியாக இருக்கும். ஆனால் அது எரிஞ்சால் தான் எனர்ஜியாக மாறும் இல்லையா? எரியறதுக்கு நீ ஆக்சிஜன் கொடுக்காம விட்டுருவீங்க. உங்களோட லங்ஸ் வந்து ஆக்சிஜன் எடுக்கும் நிலையில் இல்லாமல் இருக்கும். அதுதான் முக்கியம். நல்லா எடுத்தெல்லாம் விடுவீங்க, பட் லங்ஸால் எடுத்துக்க முடியாது. அப்போ லங்ஸ்லாம் ஓப்பன் ஆகணும்னா இந்த மூச்சு பயிற்சிகள்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா தான் உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேருந்து நீங்கள் உடல் எடையை குறைக்கிறத முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, என்ன எக்ஸசைஸ் வேணாலும் பண்ணுங்க, எதை வேணாலும் பண்ணுங்க, அதை அடுத்து உணவை குறைத்து அப்படிங்கிறத விடுங்க. எப்போதும் என்ன சாப்பிட்டீங்களோ அது அந்த அளவு சாப்பிடுங்க. உங்களால் போதும்னு மனசு சொல்கிற அளவுக்கு சாப்பிடுங்க. பயந்து பயந்து சாப்பிடாதீங்க. அது மாதிரி வச்சுக்கோங்க. காலையில் ஹெல்த்தியாக எடுத்துக்கங்க, மதியானம் டேஸ்டியாக எடுத்துக்கங்க, நைட் அதாவது இரவு எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பேருக்கு எடுத்துங்க. இது மாதிரி சாப்பிடுங்க. இடைப்பட்ட வேளைகளில் சமைக்காத உணவை சாப்பிடுங்க. இடையில மூணு வேளைக்கு இடையில ஏதாவது எடுத்துக்கணும்னு தோணுச்சுன்னா சமைக்காத சாப்பிடுங்க. தண்ணி நிறையா குடிச்சுங்க. மூன்றரை லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிச்சிக்கோங்க. தண்ணி நிறையா எடுத்தாலே உணவுகளோட அளவு குறைஞ்சி போகும் ஆட்டோமேட்டிக்காக. அதை பார்த்துக்கோங்க. இப்படி தண்ணி சாப்பிட்ற டைம் எடுக்கக்கூடாது, இடைப்பட்ட நேரத்தில் தண்ணி எடுங்க, அவ்வளோதான். அது மூன்றரை லிட்டர் ஒரு நாளைக்கு குடிச்சிக்கோங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உடல் எடை குறையும். யோகாசனம் பண்ணிக்கிங்க. அதற்கான யோகாசன பதிவுகளும் நம்ம இதில் போட்டிருக்கோம், பார்த்துக்குங்க. மூச்சு பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன டைப்பில் உடம்பை குறைக்கணும்னாலும் மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம். ஏன்னா மூச்சு பயிற்சி மூச்சோட நிலை குறை தான் ஹார்மோன் இம்பேலன்ஸுக்கு காரணங்கிறேன். அப்போ இதை சரி பண்ணாலும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாகி வரப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தானாகவே உடம்பு குறையும். நீங்கள் சாப்பாடை குறைக்கணும் அவசியம் இல்லை, ஒரு பெருசாக ஹார்டாக எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் நார்மலாக பண்ணிட்டு நல்ல உடல் எடை குறையுது நல்லாவே பார்க்கலாம். ஒரே நாள் வந்து இப்போ மூச்சு பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டு சில பேர் ஃபஸ்ட்டு ஏறிட்டு திருப்பி இறங்குவாங்க, இன்னும் அரை கிலோ குறைஞ்சிருக்கு, எப்படி என் உடம்புலேருந்து இவ்வளோ வெயிட்டு போச்சுன்னு கேட்பாங்க. அவ்வளோ நாள் மூச்சே உள்ளே போகாமல் இருந்து எல்லாம் தடைப்பட்டு கிடக்கிறது. ஆக்சிஜன் உள்ளே போன வேகத்துக்கு எல்லாம் பேர்ன் ஆகி அப்படியே மூச்சு நிலையோட மூச்சிலே எல்லாமே வெளியேறதோட தான் குறையிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நல்ல மூச்சு பயிற்சிகள் செய்து அத்துடன் சேர்ந்து யோகாசனமோ எக்ஸசைஸோ செய்து உணவை குறைக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் நார்மலாக எல்லோரும் எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அவ்வளோ சாப்பிட்டு உடல் எடையை குறைத்து நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.